ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஆழ்வார்கள் வழியில் பக்தி என்பதை பற்றி பார்ப்போம். இப்போ ஆழ்வார்கள் வழியில் பக்தி அப்படின்னும்போது அதில் வந்து என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னா, ஆழ்வார்கள் இறைவனை வெறும் அருவமாக மட்டுமே நினைக்கவில்லை. அவரை வந்து தனக்கும் பெருமாளுக்கும் இடையில் ஒரு உறவு முறைகளை வைத்து வழிபட்டார்கள். பெரியாழ்வார் எப்படி வழிபட்டார் அப்படின்னா, தன்னை ஒரு தாயாகவும் பெருமாளை ஒரு குழந்தையாகவும் நினைத்து தான் பாடல்களை பாடி பெருமாளை அனுபவித்து அந்த பெருமாளை ஒவ்வொரு குழந்தை பருவங்களையும் அழகாக ரசித்து பிரபந்த பாடல்களாக நமக்கு தந்திருக்கார். குலசேகர ஆழ்வார் பார்த்திங்கன்னா தாயாகவும் தந்தையாகவும் பெருமாளை நினைத்து இவரை ஒரு குழந்தையாக நினைத்து கொண்டு இறைவன் மீதான பக்தியை வெளிப்படுத்தி பாடல்களாக நமக்கு தந்துள்ளார். நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் தன்னை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி கொண்டு பெருமாளை வந்து ஒரு ஆணாக உருவகப்படுத்தி கொண்டு ஒரு பெண் ஆண்மகன் மீது எவ்வாறெல்லாம் காதல் செலுத்தி அதை மகிழ்வார்களோ அதுபோல ஒரு காதலி காதலன் மீது கொண்டுள்ள காதல் உணர்வுகளாக பாடல்களை பாடி நமக்கு அந்த பிரபந்தங்களில் பாடல்களாக நமக்கு தந்துள்ளார்கள். அதாவது இந்த ஆழ்வார்களோட பக்தியில் வந்து பார்த்திங்கன்னா மனித உணர்வுகளை, இறை உணர்வுகளை, இணை உணர்வில் பக்தி உணர்வுகளையும் ஒருமைப்படுத்தி அந்த உணர்வுகளை காட்சிப்படுத்தி காட்டி எப்போது அந்த மாதிரி காட்சிப்படுத்தி காட்ட முடியும் என்றால் அதை அனுபவிக்க வேண்டும். இறைவன் மீது நாம் செலுத்தும் பக்தை நல்ல ஆழமாக நம்ம அனுபவிக்கும் போது தான் அந்த பக்தியில் வந்து அந்த அவங்க செலுத்துகிற பக்தியை அதை பார்க்குறவங்களுக்கு வந்து அதை கண் முன்னாடி காட்சிப்படுத்தி அந்த உருவகப்படுத்தி அந்த காட்சிப்படுத்தி அந்த இறைபக்தியை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த ஆழ்வார்களோட சிறப்பு. அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பெரியாழ்வாரை பற்றி பார்க்கலாம். பெரியாழ்வாரோட இயற்பெயர் வந்து விஷ்ணு சித்தர். அவர் ஆனி மாத சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து என்ன பண்ணார்னா, சிறு வயதிலிருந்தே தாய் தந்தையர் மூலமாக கிருஷ்ணாவதாரத்தை பற்றி வரலாறுகளை வந்து கேட்டு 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 ரசித்து வளர்ந்தவர். அதனால் பெருமாள் கிருஷ்ணன் மேலே ஒரு அதீத பாசம் உண்டு, பக்தி உண்டு. அதனால் வடபெரும் கோயிலில் வந்துட்டு ஒரு பெரிய நந்தவனத்தை அமைச்சு அதில் வரக்கூடிய பூக்களை எல்லாம் தினம் தினம் இவர் கையாலேயே எடுத்து தொடுத்து பெருமாளுக்கு சாற்றி அந்த தான் சாற்றிய பூமாலைகளில் அந்த பெருமாளை அலங்கரித்து அதை கண்முன் வைத்து ரசித்து அனுபவித்து அந்த பெருமாளுடைய அழகை ரசித்து ரசித்து தினம் தினம் அவர் பூஜை பண்ணி அந்த ரசனையில் தன் பக்தியை வந்து முழுசாக அனுபவித்தார். அப்போது அந்த மதுரையை ஆண்ட ஸ்ரீவல்லபன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னர் வந்து தன் அவையில் இருக்கிற புலவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து கூட்டி, இந்த அவையில் வந்து ஒரு விவாதம் வைக்கலாம். அந்த விவாதத்தில் வந்து இந்த உலகத்தை எல்லாம் காக்கின்ற பரம்பொருள் யார், கடவுள் யார், இந்த உலகத்தை இயக்குகின்ற எல்லாம் வல்ல அந்த கடவுள் யார் என்ற விவாதம் நடத்தி அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பொற்கிழி பரிசாக தருவதாகவும் அறிவிக்கை செய்யுங்கள் என்று ஆணை பிறப்பிக்கிறார். அவ்வாறே ஆணையும் வெளிவருகிறது. அன்றைய இரவு இந்த பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு சித்தருடைய கனவில் தோன்றி, நாளை மன்னரின் அவைக்கு சென்று கடவுள் யார், இந்த பரம்பொருள் யார், இந்த உலகத்தை இயக்குகின்ற பரம்பொருள் யார் என்று மன்னருக்கு உறுதி செய்து வருமாறு ஆணை பிறப்பிக்கிறார் கனவில். விஷ்ணு சித்தரும் இறைவன் கனவில் வந்து சொன்னதை மனதில் நிறுத்தி கொண்டு மன்னர் அவைக்கு சென்று தான் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறோம் என்று தெரிவித்து அவை முன் தன் விவாதங்களை வைக்க தயாராகிறார். அப்போ விவாதத்தை அவை முன் வைக்கும்போது வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இவற்றுகளையெல்லாம் சான்றுகளாக வைத்து இறைவனை தன் மனதில் நிறுத்தி, இறைவன் மீது தான் கொண்டுள்ள பக்தியை மனதில் நிறுத்தி அத்தனை சான்றுகள், வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் இவற்றுகளெல்லாம் தெளிவாக விளக்கி மன்னருக்கு இந்த பரம்பொருள் என்பவர் இந்த உலகத்தையெல்லாம் இயக்குபவர், மனித உயிர்களுக்கு மட்டுமல்லாது இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிர்களுக்கும் உயிராகவும் இயக்கமாகவும் இருந்து இந்த உலகத்தை நிலைநிறுத்தி கொண்டிருப்பவர் ஸ்ரீமன் நாராயணனே என்று விளக்குகிறார். இவருடைய விவாதத்தில் மனம் குளிர்ந்து போன ஸ்ரீவல்லப பாண்டிய மன்னன் விஷ்ணு சித்தருக்கு தான் அறிவித்தவாறு பொற்கிளியை பரிசாக அறிவிக்கிறார். பரிசாக அளித்து அதோடு நிறுத்தாமல் விஷ்ணு சித்தரை தன் பட்டத்து யானை மேல் அமரச் செய்து நகர்வலம் வரச் செய்கிறார். அவ்வாறு நகர்வலம் வரும்போது விஷ்ணு சித்தர் இறைவனை மனதில் நிறுத்தி இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமி தாயாருடன் கருடாழ்வார் மீது வானத்தில் விஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். அந்த காட்சியை கண்ட விஷ்ணு சித்தர், பெருமாள் நமக்காக இப்படி மகாலட்சுமி தாயாருடன் கருடாழ்வார் மீது காட்சியளிக்கிறாரே, அவருக்கு தான் எத்தனை பிரியம் என் மீது, எத்தனை பாசத்தை என்னுடைய பக்தியை வந்து கடவுள் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்முன் நிறுத்தி முழுசாக அனுபவித்து அதை ரசிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவரும் இவரை பார்க்கிறார்களே, இவர்களுடைய பார்வையால் பெருமாளுக்கு ஏதேனும் திருஷ்டி நேர்ந்து விட்டு அவருக்கு ஏதேனும் தீங்கு நேர்ந்திடுமோ என்று அடுத்த கணமே அஞ்சுகிறார். அதாவது ஒரு குழந்தைக்கு ஊரார் கண்பட்டு திருஷ்டிப்பட்டு ஏதேனும் தீங்கு நேர்ந்திடுமோ என்று ஒரு தாய் அஞ்சுவது சாதாரணம். ஆனால் அந்த பரம்பொருளுக்கே திருஷ்டிப்பட்டு விடுமோ என்று அஞ்சுகிறார்.
அந்த அச்சத்தில் இறைவன் பல்லாண்டு காலம் நலமாக வாழ வேண்டும், அவர் நன்றாக வாழ்ந்தால்தான் இந்த உலக மக்கள் அனைவரும் சிறப்புற்று இருக்க வேண்டும், நம்ம எல்லாம் காக்கின்ற அந்த பரம்பொருளுக்கு ஏதுமே நேரக்கூடாது என்று நினைத்து பெருமாளை நோக்கி அந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டு பல்லாண்டு பாடுகிறார். அப்படி பாடிய பல்லாண்டு பாடல் தான் இந்த திவ்ய பிரபந்த தொகுப்புகளுக்கே காப்பாக வைத்துள்ளார்கள். அதாவது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அதாவது பல்லாண்டுனாலே பல வருஷம்னு அர்த்தம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம், அத்தனை வருடங்களுக்கு இந்த பரம்பொருளுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது, இந்த உலக மக்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் இந்த பரம்பொருள் நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்க வேண்டும். மல்லாண்ட திண்டோல் மணிவண்ணா, அதாவது நல்ல பலமான தோள்களையும் அகலமான தோள்களையும் அந்த தோள்களில் வந்து மகாலட்சுமி தாயாரை தன்னுள் நிறுத்தி அந்த தாமரை போன்ற பாதங்களை கொண்டுள்ள அந்த பாதங்கள் தான் நம்மை போன்ற பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் அந்த பாதங்களே கதி என்று எண்ணி அத்தகைய அந்த பரம்பொருளுக்கு ஒரு தீங்கும் நேராமல் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துகிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அந்த தாமரை போன்ற பாதங்கள் தான் நமக்கு வந்து கதி, அந்த பாதங்களை தொழுதால் நமக்கு ஒரு குறையும் இல்லை, அத்தகைய பரம்பொருளுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது என்று பாடிய அந்த பல்லாண்டு பாடல் தான் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துக்கே காப்பு பாடலாக வைத்துள்ளார்கள். இந்த இப்போ பெரியாழ்வார் வந்து அந்த இறைவன் மீது கொண்டுள்ள பக்தியை வந்து நமக்கு எப்படி காட்சிப்படுத்தி காட்டுறாரு அப்படின்னா, அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த தாய் தந்தை கிருஷ்ணாவதாரத்தை பற்றி கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால அந்த கிருஷ்ணாவதாரத்தில் அந்த குழந்தை பருவங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து நல்ல அந்த பாடல்கள் மூலமாக, அதாவது கிருஷ்ணருடைய திரு அவதாரம், அந்த குழந்தைகளை நீராட்டுதல், சப்பானி பாடல், அப்புறம் வந்து தாலாட்டு பாடுதல், நிலவு காட்டுதல், சோறு அன்னம் ஊட்டும் போது அதை ரசித்தல், அப்புறம் குழந்தைகளை முதுகில் தூக்கிக்கிட்டு பெற்றோர்கள்லாம் வந்து மனம் குளிர்ந்து மகிழ்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தையினுடைய ஒவ்வொரு பருவத்தையும் அனுபவித்து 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 இந்த பெரியாழ்வார் திருமொழி அப்படின்றதுல வந்து நமக்கு பாடல்களாக தந்துள்ளார். அதில் நான் படித்து எனக்கு நான் ரசித்த ஒரு பாடலை வந்து இப்போ நான் சொல்கிறேன். அதாவது யசோதை வந்து கண்ணனை குளிப்பாட்டுறாங்களாம். அந்த குளிப்பாட்டும் போது கை காலெல்லாம் நீட்டி உடம்பெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா குளிக்க வைக்கும்போது அந்த வாயில் வந்து சுத்தம் பண்ணுவாங்க. சுத்தம் பண்ணும்போது அந்த வாயில் இருக்க கோழையை வந்து விரலால் எடுத்து இந்த வாயை சுத்தம் பண்ணும்போது அந்த யசோதா சொல்கிறாங்களாம், அந்த ஆ காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட சொல்லும்போது அந்த குழந்தை வாயை திறக்கும்போது அந்த யசோதையுடைய கண்ணில் வந்து அந்த குழந்தையோட வாயில் வந்து இந்த உலகமே தெரியுதாம். அதை பார்த்த உடனே யசோதை வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போக அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற மகளிர்லாம் வந்து பார்த்து அதை ரசிக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே சுற்றி இருக்கிற அந்த இளம் மகளிர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சாதாரண குழந்தை கிடையாது, ஆயர் குலத்தில் பிறந்த நந்தகோபனுடைய சாதாரண குழந்தை கிடையாது, இது எல்லா பராக்கிரமும் பொருந்திய அந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து அனுபவித்து அனுபவித்து ரசிக்கிறாங்களாம். அதை வந்து இந்த பெரியாழ்வார் வந்து எப்படி அந்த பாடல்களில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்தாளுக்கு அங்காத்திட வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுள்ளே. அதாவது அந்த பசுஞ்சிறு மஞ்சளால் அங்காத்திட பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்தாளுக்கு அங்காத்திட வையமேழும் கண்டால் பிள்ளை வாயுள்ளே. அந்த பிள்ளையினுடைய வாயில வந்து அந்த வையமேழையும் கண்ட உடனே அங்கே இருந்த மகளிர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வாயுள் வையம் கண்ட மடநல்லால் ஆயர் புத்திரன் அல்லன் அரும்பெரும் தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனரே. அதாவது இது வந்து சாதாரண ஆயர் புத்திரன் அல்லன், அரும்பெரும் தெய்வம். எந்த மாதிரி தெய்வம்னா பாய சீருடை பண்புடை பாலகன். அதாவது எல்லாருக்கும் எல்லா குணங்களும் நிறைவாக கிடைச்சிடாது. ஆனால் இந்த பரம்பொருளுக்கு, இந்த குழந்தைக்கு மட்டும்தான் எல்லா குணங்களும் நிறைவாக பெற்று வந்துள்ள இந்த குழந்தை. இது வந்து மாய கண்ணன் தான், இது வந்து கண்ணன் தான், பரம்பொருள் தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற இளமகளிர்கள் அத்தனை பேருமே வந்து ரசித்து மகிழ்கிறாங்க. அதாவது இதை பெரியாழ்வார் வந்து யசோதையுடைய உள்ளத்துலேயும் இருந்து அவன் அந்த சுற்றி அந்த குழந்தைய சுற்றி அவங்க குளிப்பாட்டும் போது அங்கே இருக்கிற இளமங்கையர்களுடைய மனசுல எல்லாம் அதையெல்லாம் தன்னுள் நிறுத்தி இறைவன் மீது கொண்ட பக்தியை, இறைவன் மீது கொண்டுள்ள காதலை, அந்த பாசத்தை வந்து தானே அந்த குழந்தைய வளர்க்குற மாதிரி அனுபவித்து பாடியிருக்கார். இன்னொரு காணொலியில் இன்னொரு பாட்டு மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.